Tubetamil வணக்கம். அவசர செய்திகள். டென்மார்க்கில் இருக்கும் இஸ்ரேலிய தூதராலயத்திற்கு அருகில் கடந்த இரவு 2 குண்டுகள் வெடித்திருக்கின்றன. விசாரணைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. ஈரான் நேற்று ஏவிய 200 வரையான ஏவுகணைகள் சாதாரணமான ஏவுகணைகள் அல்ல. இதுவரை ஈரான் ஏவாத அளவிற்கு பலம் பொருந்திய ஏவுகணைகள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த 200 ஏவுகணைகளையும் அமெரிக்கா, இஸ்ரேல் இரு தரப்பும் சுட்டு வீழ்த்துவதற்கு முயற்சி எடுத்தாலும் அவர்கள் எதிர்பாராத அளவில் சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்கா தகவல் கிடைக்கவில்லை இதுவரை என்று கூறி மெல்லென இந்த விவகாரத்தில் பின்வாங்கி இருப்பதானது சேதம் அதிகமாக இருக்கலாம் என்ற எண்ணத்தை ஏற்படுத்துகின்றது. ஏனென்றால் அமெரிக்காவிலிருந்து வெளிவருகின்ற நியூயார்க் டைம்ஸ் தகவல் தருகின்ற பொழுது இஸ்ரேலினுடைய பிரபலமான மோசாட் உளவு பிரிவின் பிரதான கட்டிடத்திற்கு அருகாமையில் ஓர் ஏவுகணை விழுந்து வெடித்திருக்கின்றது. இதை சுட்டு வீழ்த்த முடியவில்லை. இஸ்ரேலினுடைய தலைநகரில் அமைந்திருக்கும் பென் குரியான் விமான நிலையத்தின் மீதும் தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. அதற்கு அருகில் வந்து விழுந்திருப்பதாக கூறப்படுகின்றது. நியூயார்க் டைம்ஸ் தகவல் தருகின்ற பொழுது வீடொன்றில் இருந்து தனியார் எடுத்த வீடியோவின் மூலமாக மோசாட்டினுடைய காரியாலயத்திற்கு அருகில் இந்த வெடிப்பு நடைபெற்றிருப்பதாகவும் கூறியிருக்கின்றது. ஈரான் கடந்த ஏப்ரல் மாதம் இஸ்ரேல் மீது நடத்திய பெருந்தொகையான ஏவுகணை தாக்குதல்களுடன் ஒப்பிட்டால் இது 2 மடங்கு பலம் உள்ளதாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலினுடைய தலைநகர் பென்குரியோன் விமான நிலைய தாக்குதலானது இப்பொழுது லெபனானின் தலைநகரம் பெய்ரூட்டில் இருக்கும் விமான நிலையத்திற்கு அருகாமையில் நடத்துகின்ற இஸ்ரேலினுடைய குண்டுவீச்சு தாக்குதலுக்கு இணையான தாக்குதலாக இருக்கின்றது. இந்த தாக்குதலினால் லெபனான் தலைநகரில் மக்கள் மகிழ்ச்சி கொண்டாட்டங்களை கொண்டாடி கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானினுடைய தாக்குதல் மிகப்பெரிய தவறு என்றும் இதற்கான பெரிய விலையை கொடுக்க போகின்றது என்றும் இஸ்ரேலிய பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். எவ்வாறான தாக்குதல்களை நடத்தப் போகின்றார் என்பதற்கு ஈரானினுடைய அணுகுண்டு இருக்கின்ற இடத்தை நோக்கி இந்த தாக்குதலை நடத்தலாம் என்று முதல்கட்ட தகவல்கள் கூறுகின்றன. ஈரான் எதற்காக இந்த தாக்குதலை நடத்தியது என்பதற்கான கேள்வி, ஈரானினுடைய செல்ல பிள்ளையாகிய ஹசன் நசருல்லா மீது நடத்தப்பட்ட தாக்குதல், அத்தருணம் அங்கிருந்த ஈரானினுடைய புகழ்பெற்ற ரெவல்யூஷன் கார்டினுடைய உப தலைவர் அப்பாஸ் நில்போருஷானுடைய மரணம், ஜூலை மாதம் ஈரானில் தங்கி இருந்த ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் ஆகிய 3 தாக்குதல்களுக்குமான பதிலடியாக இது அமைந்திருப்பதாகவும் இஸ்ரேலினுடைய 3 முக்கிய ராணுவ இலக்குகளை நோக்கியே இந்த தாக்குதலை நடத்தியதாகவும் ஈரான் அறிவித்திருக்கின்றது. இதற்கிடையில் லெபனானில் சண்டை தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
லெபனான் இஸ்ரேல் எல்லை பகுதியில் அமைந்திருக்கின்ற ஒடேஷா என்கின்ற நகரத்தில் ஹிஸ்புல்லாவிற்கும் இஸ்ரேலிய படைகளுக்கும் இடையில் நடைபெற்ற கடுமையான சண்டையில் ஹிஸ்புல்லாவினுடைய படைகளுடன் மோத முடியாமல் இஸ்ரேலிய படைகள் பின்வாங்கி இருப்பதாக ஹிஸ்புல்லாவினுடைய தகவல்கள் கூறுகின்றது. டென்மார்க்கில் இஸ்ரேலிய தூதராலயம் கெலரப் என்கின்ற இடத்தில் இருக்கின்றது. இதற்கு பெரிய பாதுகாப்புகள் எதுவும் கிடையாது. இந்த தூதராலயத்தை அண்டி இருக்கின்ற ஸ்டானவை, லொனவங்வை ஆகிய இரண்டு இடங்களில் வெடிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இது இஸ்ரேலிய தூதராலயத்திற்கு அருகில் என்றாலும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றாலும் இந்த முயற்சியில் ஈடுபட்டவர்கள் யார், இதற்கும் இஸ்ரேலிய தூதராலயத்திற்கும் இடையே இருக்கின்ற தொடர்பு என்ன, அவர்களை குறிவைத்தார்களா என்ற விவகாரங்களை கடுமையாக ஆராய்ந்து கொண்டிருப்பதாக சற்று முன்னர் போலீசாரினுடைய ஊடகவியலாளர் சந்திப்பு நடைபெற்றது. மேலதிக விவரங்கள் எதையும் தர மறுத்துவிட்டார்கள். விசாரணைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இதனுடைய சேத விவரங்களையும் பின்னணியையும் உடனடியாக கூற முடியவில்லை என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஈரானினுடைய தாக்குதலும் இஸ்ரேலினுடைய தாக்குதலும் இந்த விவகாரம் இப்பொழுது சாதாரண மத்திய கிழக்கில் இருந்து உலகளாவிய ரீதியில் பரவலடைந்திருக்கின்றது. இதனுடைய அடுத்த கட்டம் என்ன? மிக மோசமான தாக்குதல்கள் அரங்கேறுவதற்கான சூழ்நிலைகள் காணப்படுகின்றன. இது குறித்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபை அவசர அவசரமாக கூடி இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அதிபர் வேட்பாளர் கமலா ஹாரிஸ் இஸ்ரேலின் பக்கமாக நிற்பதாக அறிவித்திருக்கின்றார். அதிபர் வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் அந்தோ தெய்வமே உலகம் எரிந்து கொண்டிருக்கின்றது என்று குரல் கொடுத்திருக்கின்றார். பிரான்சிய படைகள் தாங்கள் உதவிக்கு தயார் என்று கூறியிருக்கின்றன. ஜப்பானினுடைய புதிய பிரதமராக வந்திருக்கின்ற சைகரு இசிபா இதை கண்டித்திருக்கின்றார். ஈரானினுடைய செயல் தவறு என்றும் ஈரான் மீதான கண்டனங்களை பல மேற்கு நாடுகள் விட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த விவகாரத்தை உடனடியாக பேசி தீர்க்க முடியுமா? மிக மோசமான தாக்குதல் என்று ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை தலைவர் ஜோசப் போரில் தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு விவகாரங்கள் பல தளங்களிலும் திடீரென வெடிகுண்டு வெடித்தது போல தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. ஈரானினுடைய தாக்குதல் இது முதல் கட்ட தாக்குதல் என்று கூறியிருக்கின்றது. இதைத் தொடர்ந்து ஈரான் என்ன செய்ய போகின்றது என்பது தெரியவில்லை. இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் இந்த போர் பிராந்திய போராக வெடிக்கும் என்றும் நிபுணர்களினுடைய கருத்தின்படி இரண்டு நாடுகளும் போர் ஒன்றை நேருக்கு நேர் நடத்துவதற்கான அளவிற்கு நெருங்கி வந்து விட்டார்கள் என்றும் பிராந்தியத்தை வெடித்து சிதற வைப்பதில் இருவரும் இப்பொழுது தங்களுடைய பகையை தீர்ப்பதற்கான நேரடி யுத்த களத்திற்கு நெருங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்றும் சர்வதேச நிபுணர்கள் கூறுகின்றார்கள். என்ன நடைபெறப் போகின்றது? தொடர்ந்து இணைந்திருங்கள். நாம் நினைக்காத இடத்தில் நினைக்காத தளத்தில் விவகாரம் சுழன்று கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.